வணக்கம். தமிழகத்திலே நீர் மேலாண்மையிலே சாதித்தது யார், சறுக்கியது யார் என்பதுதான் இன்றைய விவாதமாக நாம் பார்க்கின்றோம். ஒரு விவசாயி மகனாக பிறந்து 50 ஆண்டு கால பொது வாழ்க்கை அனுபவத்திலே இந்த தாய் தமிழ்நாட்டின் தண்ணீரெல்லாம் முதலமைச்சராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் பொறுப்பேற்ற நாள் முதலாக நீர் மேலாண்மை எப்படி கையாண்டு அதிலே புரட்சிகரமான திட்டங்களை எப்படி செயல்படுத்தினார் என்பதை இந்த நாட்டு மக்கள் நன்கு அறிந்தாலும் கூட அதை இப்போது நாம் நினைவுபடுத்தி காவேரி நீர் மேலாண்மை வாரியம் மற்றும் முறைப்படுத்தும் குழு அமைத்து 50 ஆண்டு கால காவேரி பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கண்டவர் அம்மா அவர்கள் தொடங்கிய அந்த சட்ட போராட்டத்திலே தீர்வு கண்டவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்கிற ஒரு விவசாய முதலமைச்சர். காவேரி மற்றும் அதன் கிளையாறுகள் மாசுபடுவதை மீட்டெடுக்க நடந்தாய்வாழி காவேரி திட்டம் தந்திட்ட ஒரு விவசாய முதலமைச்சராக இந்த நாடு இன்றைக்கும் அந்த திட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை அறிந்து வாழ்த்தி பாராட்டுகிறது. நீர்நிலைகளை எல்லாம் மேம்படுத்துவதற்கு, நிலத்தடி நீர் உயர்வதற்கும் குடிமராமத்து திட்டத்திலே ரூபாய் 1132 கோடியில் 5586 நீர்நிலைகள் தூர்வாரி சீரமைப்பு செய்து ஒரு சரித்திர சாதனையை படைத்தார்கள். விவசாயிகளின் 60 ஆண்டு கால கனவு திட்டமான அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ரூபாய் 1652 கோடியிலே செயல்படுத்தப்பட்டு 24,468 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெற்று ஒரு வரலாற்று சாதனை படைத்தார்கள். 2017ஆம் ஆண்டு ஏற்பட்ட கடும் வறட்சியின் காரணமாக இழப்பை சந்தித்த விவசாய பெருமக்களுக்கு 2247 கோடி ரூபாய் வறட்சி நிவாரணமாக புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு வழங்கியது. ரூபாய் 14,400 கோடியிலே விவசாயிகளுடைய 100 ஆண்டு கால கோரிக்கையான காவேரி வைகை குண்டாறு நதிகள் இணைப்பு திட்டம் முதற்கட்டமாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அதை துவங்கி வைத்து நிதி ஒதுக்கீடு செய்து நில எடுப்பு பணிகளை மேற்கொண்டு ஒரு வரலாற்று சாதனை படைத்தார்கள். ஆதனூர் குமாரமங்கலத்தில் கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே ரூபாய் 494 கோடியிலே கதவணை அமைக்கும் பணி. கரூர் மாவட்டம் நஞ்சை புகழேரி காவிரி ஆற்றின் குறுக்கே ரூபாய் 406 கோடியிலே கதவணை அமைக்கும் பணி. 565 கோடி மதிப்பிலே 100 வறண்ட ஏரிகளுக்கு காவிரி உபரி நீரை நீரோற்று மூலம் திட்டம் 4238 ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் 38 கிராமங்களுக்கு குடிநீர் சரபங்கா நதி அமைத்து ஒரு சரித்திர சாதனை. டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்து வரலாற்று சாதனை. விவசாய பம்பு செட்டுகளுக்கு 24 மணி நேரம் மும்முனை மின்சாரம் வழங்கிய வரலாற்று சாதனைகள். இப்படி ஒரு விவசாய இருந்த காரணத்தினாலே அந்த விவசாயிகளுடைய தேவைகளை உணர்ந்து அறிந்து புரிந்து தெரிந்து அதை திட்டமாக செயலாற்றினார்கள். சென்னையினுடைய மாநகரின் குடிநீர் தேவை பூர்த்தி செய்ய 380 கோடியில கண்ணன் கோட்டை மற்றும் தேர்வாய் கண்டிகை நீர்த்தேக்க திட்டம், ரூபாய் 1689 கோடியிலே நெமிலியிலே சென்னை குடிநீர் தேவைக்காக கூடுதலாக நாளொன்றுக்கு 150 மில்லியன் லிட்டர் திறன் கொண்ட கடல் நீரை குடிநீருக்காக்கும் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டது. ரூபாய் 348 கோடியிலே கொடுங்கையூரிலே, ரூபாய் 486 கோடி கோயம்பேட்டிலே எதிர்மறை சவுடு பரவுதல் முறையிலே மூன்றாம் நிலை சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டது. ரூபாய் 3150 கோடியிலே 33 கூட்டு குடிநீர் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. நீர்மிகு நகரங்கள் என்ற திட்டத்தின் கீழே 9637 கோடியிலே 454 திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. வெள்ள பாதிப்பை தடுக்க அடையாறு மற்றும் கூவம் ஆற்றிலே ரூபாய் 1387 கோடியிலே மழைநீர் வடிகால் கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டன. இப்படி நீர் மேலாண்மையில குடிநீருக்காகவும் பாசனத்திற்காகவும் தொழிற்சாலைகளுக்கு தேவையான நீரை தடையின்றி கொடுப்பதற்காகவும், அதனால்தான் தேசிய அளவிலே நீர் மேலாண்மையிலே சிறந்த மாநிலத்திற்கான விருதை தமிழ்நாட்டிற்கு மத்திய ஜல்சக்தி துறை வழங்கியது. நீர்நிலைகளை புதுப்பித்தல், வேலூர் கரூர் மாவட்டங்கள் முதல் பல இடங்களிலே நீர்நிலைகளை பாதுகாத்தல் பெரம்பலூர் மாவட்டம் உள்ளிட்ட இரண்டாம் பரிசை பெற்றது. ஆக இதையெல்லாம் நீர் மேலாண்மையிலே ஒரு விவசாய முதலமைச்சராக இருந்து விவசாயிகளுடைய தேவைகளை கருத்திலே கொண்டு படைத்த சாதனைகளை தான் நாம் இப்போது இங்கே நினைவு கூர்ந்திருக்கிறோம். ஆகவே இன்றைக்கு சென்னை வடிகால் பணி 5000 கோடி எங்கே போனது, காணவில்லை 5000 கோடி என்று போஸ்டர் அடித்து ஒட்டி விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். நிதி ஒதுக்கீடு செய்த மத்திய நிதி அமைச்சர் 5000 கோடிக்கு கணக்கு எங்கே என்று கேட்டால் அவர்கள் கணக்கு காட்டுவதற்கு பதிலாக காணாமல் போகிற நிலைதான் இருக்கிறது. இது ஒரு புறத்திலே இருக்கிறது என்று சொன்னால், இப்போது கோடை வெயில் கத்திரி வெயில் துவங்குவதற்கு முன்பதே தமிழக அணைகளுடைய நீர் இருப்பு என்பது இன்றைக்கு படிப்படியாக 131 TMC தான் இன்றைக்கு குறைந்துள்ளதாக ஒரு தகவல் தெரிவிக்கிறது. ஆகவே தமிழக நீர்வளத்துறையினுடைய பராமரிப்பிலே 90 அணைகள் உள்ளன.
இவற்றின் ஒட்டுமொத்த கொள்ளளவு 224 TMC ஆகும். இதில் மேட்டூர், பவானிசாகர், பரம்பிக்குளம், முல்லை பெரியார் உள்ளிட்ட 15 அணைகள் அதிகளவு கொள்ளளவு உடையவை. இவற்றின் ஒட்டுமொத்த கொள்ளளவு 198 TMC ஆகும். மீதமுள்ள அணைகள் 1 TMC ஆக குறைவான கொள்ளளவு உடையவை. தமிழ்நாட்டிலே பல அணைகள் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி உள்ளதாலே அவற்றுக்கு ஜூன் மாதம் துவங்கும் தென்மேற்கு பருவமழை காலங்களிலே தான் நீர்வரத்து கிடைக்கிறது என்பதை நாம் நன்றாக அறிவோம். அணைகளிலிருந்து பாசனம், குடிநீர் உள்ளிட்ட தேவைகளுக்கு தொடர்ச்சியாக நீர் எடுக்கப்பட்டு வருகிறது, தொழிற்சாலைகளுக்கும் சேர்த்து. இதனால் அணைகளுடைய நீர் இருப்பு 131 TMC ஆக குறைந்திருக்கிறது. அதிகபட்சமாக மேட்டூர் அணையிலே 75.3, பவானிசாகரிலே 13.3, பரம்பிக்குளத்திலே 8.505 TMC ஆகத்தான் நீர் இருப்பு உள்ளதாக தகவல் தெரிவிக்கிறது. கத்திரி வெயில் துவங்குவதற்கு முன்பாகவே 13 ஏரிகள் வறண்டு கிடக்கின்றன. முறையாக தூர்வரப்படாததாலும் அணைகளிலே அறிவிக்கப்பட்ட அளவை காட்டிலும் குறைந்த அளவே நீர் இருப்பு இருக்கிறது. ஆகவே தற்போதுள்ள நீரை வைத்துக் கொண்டு கோடைகால குடிநீர் மற்றும் பாசன தேவை மற்றும் தொழிற்சாலைகளுக்கு தேவையான நீரை எப்படி வழங்குவது என்று ஒரு புறத்திலே இன்றைக்கு நாம் விவாதித்து கொண்டிருக்கிற வேளையிலே இன்னொரு அதிர்ச்சி தகவலாக இன்றைக்கு தமிழகத்திலே 1200 ஏரிகளுக்கு மேலே வறண்டிருக்கின்றன. தமிழகத்தில் 14,141 பாசன ஏரிகள் இருப்பது நாம் அறிந்த ஒன்று. அவற்றிலே 655 ஏரிகள் மட்டும்தான் நீர் இருப்பு இருக்கிறது. 1304 ஏரிகள் 76 முதல் 90% வரையிலும், 2667 ஏரிகள் 51% அளவிலும், இன்றைக்கு 4239 ஏரிகள் 26 முதல் 50% கீழும், 4030 ஏரிகள் 1% 20% வரையிலும் இன்றைக்கு நீர் இருப்பு உள்ளது. ஆகவே 1246 ஏரிகள் நீர் இல்லாமல் வறண்டு கிடக்கின்றன. அதிலே மதுரையிலே மட்டும் 1340 நீர்நிலைகளிலே 181 நீர்நிலைகளே தண்ணீர் இல்லாமல் இருக்கிறது. பக்கத்து மாவட்டம் சிவகங்கை, திருநெல்வேலி இவையெல்லாம் இன்றைக்கு சிவகங்கையிலே 1459 நீர்நிலைகளிலே 273 நீர்நிலைகள் தான் இன்றைக்கு கடுமையாக வறண்டு கிடக்கின்றன. நெல்லையிலே 780 நீர்நிலைகளிலே 206 நிலைகளில் தான் இன்றைக்கு நீர் இல்லை என்று அதிகாரிகள் தகவல்கள் தெரிவித்தாலும் கூட, அதே போன்று தலைநகர் சென்னை மாநகருக்கு குடிநீர் வழங்குகிற ஏரிகளிலான பூண்டி ஏரிக்கு திறக்கப்படும் கிருஷ்ணா நதிநீர் தற்போது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் பூண்டி, சோழவரம், புழல், கண்ணன்கோட்டை, தேர்வாய்கண்டிகை, செம்பரம்பாக்கம் மற்றும் வீராணம் ஆகிய 6 நீர்நிலைகளிலும் சேர்த்து 8.34 TMC நீர் தான் உள்ளது. இவ்வளவு புள்ளி விவரங்களை நாம் இதில் விவாதிப்பதற்கு என்ன காரணம்? 4 ஆண்டுகள் இந்த அரசு, திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் அரசு பொறுப்பேற்று இந்த நீர் மேலாண்மையிலே செய்த நடவடிக்கைகள் என்ன? ஆகவேதான் நாம் முதலிலே தலைப்பிலே சொன்னோம், நீர் மேலாண்மையிலே சாதித்தது எடப்பாடியார், நீர் மேலாண்மையிலே புரட்சி செய்தது எடப்பாடியார், நீர் மேலாண்மையிலே நிலத்தடி நீரை உயரச் செய்தது எடப்பாடியார். அதனால் குடிநீருக்கும், அதனால் விவசாய பாசனத்திற்கும், அதனால் தொழிற்சாலைகளுக்கும் தேவையான தண்ணீரை பற்றாக்குறை இல்லாமல் வழங்கி வரலாறு படைத்தது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். ஆனால் இன்றைக்கு இந்த ஒரு கோடை வெயிலை கூட தாங்க முடியாமல் நீர் மேலாண்மையிலே சறுக்கியது ஸ்டாலின் திமுக அரசு என்றுதான் இந்த புள்ளி விவரங்கள் இன்றைக்கு நமக்கு தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறது. ஆகவே இந்த 4.5 ஆண்டு காலம் இப்போது அந்த அரசு வீட்டுக்கு போகிற நேரம் இன்றைக்கு கனிந்து வந்திருக்கிறது, வீட்டுக்கு போகிற நேரம் கூடி வந்திருக்கிறது. ஆகவே இந்த நேரத்திலே கூட அவர்கள் நீர் மேலாண்மை பற்றி எந்த சிந்தனையும் இல்லை. முல்லை பெரியாறிலே புதிய அணை கட்டுவோம் என்றால் கேள்வி கேட்க நாதி இல்லை. மேகதாதிலே புதிய அணை கட்டுவோம் என்றால் கேள்வி கேட்க நாதி இல்லை. பாலாறிலே புதிய அணை கட்டுவோம் என்றால் கேள்வி கேட்க நாதி இல்லை. இவையெல்லாம் இன்றைக்கு நமக்கு நீர் மேலாண்மையிலே தடுப்பணைகளை அவர்கள் தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தது நிறைவேற்றினார்களா? எத்தனை தடுப்பணைகள் கட்டினார்கள்? எத்தனை அவர்கள் இன்றைக்கு அதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள்? எப்போதும் போல ஒரே பல்லவி, நிதி நிலைமைக்கு ஏற்ப பணிகளை செய்வோம் என்று சொன்னால் இதையெல்லாம் தொலைநோக்கு பார்வையோடு அணுக வேண்டிய பிறகு நிகழ்வுகள், பிரச்சனைகள். ஆகவேதான் நாங்கள் சட்டமன்றத்திலே சொன்னோம், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஒரு விவசாய முதல்வராக அவர் பொறுப்பேற்ற நாள் முதலாக நீர் மேலாண்மை, நதிநீர் இணைப்பு திட்டம், தூர்வாருகிற பணி, குறிப்பாக காவேரியிலே நீங்கள் பார்த்தீர்களானால் மேட்டூரில் தண்ணீர் திறந்து விடுகிறோம். ஆனால் கடமடைக்கு தண்ணீர் வருவதில்லை. விவசாயிகளுடைய கண்ணீரைத்தான் நாம் பார்க்கிறோம். அதனால்தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மேட்டூரில் திறந்து விடுகிற அந்த தண்ணீர் கடமடை வரை சென்று சேர்வதற்கு சிமெண்ட் இருபுறமும் கால்வாயில இருபுறமும் நீர் கசிவை தடுப்பதற்கு நீர் திறந்து விடுகிற நீர் முழுமையாக விவசாயிகளுடைய பாசனத்திற்கு குடிநீருக்கு பயன்படுகின்ற வகையிலே சிமெண்ட் நம்முடைய அந்த கால்வாய்களிலே நாம் இருபுறமும் மேற்கொள்கிற ஒரு மகத்தான தொலைநோக்கு திட்டம் தந்தார்கள். அதனால்தான் நாம் விளைச்சலிலே கிருஷி கர்மா விருது, நீர் மேலாண்மையிலே ஜல்சக்தி விருது நம்முடைய புரட்சி தலைவர் எடப்பாடியார் பெற்றார். இன்றைக்கு கிருஷி கர்மா என்கிற உற்பத்தியிலே வரலாற்று சாதனை படைத்த நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் தொடர்ந்து 5 ஆண்டுகளாக, 4.5 ஆண்டு காலத்திலே 5 ஆண்டுகள் அவர் அந்த விருதை பெற்றார் என்று சொன்னால் இதையெல்லாம் ஒரு புரட்சிகரமான சாதனை. ஆனால் இன்றைக்கு அரசின் சார்பிலே விருதை பெற்றிருக்கிற பட்டியலை வெளியிடுகிறார்கள். அதற்கு அடித்தளம் அமைத்து கொடுத்தது அம்மாவுடைய அரசு, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். அது திடீரென்று நீங்கள் 4 ஆண்டுகளில் எந்த புதிய திட்டம் கொண்டு வந்திருக்கிறீர்கள் விருதுக்கு நீங்கள் சொந்தம் கொண்டாடுவதற்கு? ஆகவே உங்களுக்கு இன்றைக்கு கொடுத்திருக்கிற அந்த விருது என்று சொன்னால் அந்த விருதுக்கு பெருமை சேர்ப்பவர் நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையிலான அம்மாவின் அரசிலே அமைத்து தந்த அடித்தளம். நீங்கள் இன்றைக்கு 9.69 நாங்கள் தொழில் முன்னேற்றம் அடைந்திருக்கிறோம் என்று சொன்னால் இன்றைக்கு கடன் அளவு என்ன என்பதையும் இந்த நீங்கள் சொல்வதற்கு முன் வர வேண்டுமா வேண்டாமா? ஆகவே இந்த அரசு நீர் மேலாண்மையிலே படுதோல்வி அடைந்திருக்கிறது. ஆகவே இந்த கோடை காலத்திலே குடிநீர் தேவையும் பாசன வசதி தேவைகளும் தொழிற்சாலைகளுக்கு தேவையான நீரை பற்றாக்குறை என்று வழங்குவதற்கு இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பதை மக்களுக்கு தெரிவிக்க, வறண்டு போன ஏரிகளிலே இன்றைக்கு அதையெல்லாம் அந்த பகுதி பாதிக்கப்படுமே, அவையெல்லாம் எப்படி இந்த அரசு எதிர்கொள்ளப் போகிறது என்பதை விளக்குவதற்கு முன் வருவாரா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை புரட்சி தமிழர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் இன்றைக்கு சாதித்திருக்கிற சாதனைகளை இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் நினைவிலே கொண்டு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய கரத்தை வலுப்படுத்தி வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நீர் மேலாண்மையிலே தொடர்ந்து பல புரட்சிகளை செய்திட நாம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் கரத்தை வலுப்படுத்துவோம் என்று சொல்லி நன்றி கூறி, சாதித்தது புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலான அம்மாவின் அரசு, சறுக்கியது ஸ்டாலின் திமுக அரசு. நீர் மேலாண்மை வெல்லட்டும், நீர் மேலாண்மை வெல்லட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.